அஸ்ஸலாமு அலைக்கும். இஸ்லாத்தில் மரியாதைக்கு மிக உயர்ந்த இடம் உள்ளது என்பது உங்களுக்கு தெரியும். மரியாதை செய்ய வேண்டியவற்றை உரிய முறையில் மரியாதை செய்யாவிட்டால் ஈமான் நம்பிக்கை கூட பறிபோய்விடும். இஸ்லாமிய வரலாற்றில் இதற்கு பல உதாரணங்களை நாம் காணலாம். பல சமயங்களில் பாங்கு அழைப்பு ஒலிக்கும்போது பேசக்கூடாது என்று நமக்கு தெரிந்திருந்தாலும் பாங்கை மதிக்காமல் எவ்வளவு பேர் பேசுகிறோம். அதேபோல் குர்ஆன் ஓதப்படும்போது கூட நாம் பேசுவதுண்டு இல்லையா? இப்போது ஒரு வீடியோவை பாருங்கள். ஒரு பூனைக்கு அதன் உரிமையாளர் அல்லாஹ்வின் பெயர் எழுதப்பட்ட ஒரு படத்துடன் கூடிய வீடியோவை மொபைலில் இயக்கிக் காட்டுகிறார். அந்த வீடியோவில் குர்ஆனின் ஆயத்துல் குர்சி ஒலிக்கிறது. காப்புரிமை பிரச்சனை காரணமாக இதன் ஆடியோவை உங்களுக்கு கேட்க முடியாது. ஒவ்வொரு முறையும் உரிமையாளர் மொபைலை பூனையிடமிருந்து பறிக்க முயலும்போது அந்த பூனை உரிமையாளரை உறுத்துப் பார்த்து மொபைலை விடுவதில்லை. இதில் பெரிய விஷயமில்லை என்று நினைப்பவர்கள் இன்னொரு வீடியோவையும் பாருங்கள். ஒரு பூனைக்கு அதன் உரிமையாளர் உணவைக் காட்டி முதலில் ஒரு புத்தகத்தை முன்வைத்து அதை ஈர்க்கிறார். பூனை அந்த புத்தகத்தின் மீது ஏறி நடக்கிறது. பின்னர் அந்த புத்தகத்தை மாற்றி குரானை வைக்கிறார். ஆனால் அந்த பூனை குரானின் மீது ஏறவில்லை. சுப்ஹானல்லாஹ், நம்மை போன்ற பாவிகளான மனிதர்கள் குர்ஆனை உரிய முறையில் மதிப்பதில்லை. ஆனால் ஒரு உயிரினமான இந்த பூனைகள் குர்ஆனை எவ்வளவு மரியாதை செய்கின்றன. இப்படி செய்வது ஒரு பூனை மட்டுமல்ல, மற்ற பூனைகளும் செய்யும் வீடியோக்கள் இந்த வீடியோவின் இறுதிப் பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ளன. எல்லோரும் பார்க்க முயற்சி செய்யுங்கள். ஒரு சம்பவத்தைச் சொல்கிறேன். அல்லாஹ்வின் திருப்பெயர் எழுதப்பட்ட ஒரு காகிதம் அலட்சியமாக கிடந்தது. மக்கள் அதை மிதித்து அழுக்காக்கி நடந்து கொண்டிருந்தனர். திடீரென ஒரு மனிதர் வந்து அந்த காகிதத்தை எடுத்து அதற்கு வாசனை தடவி மற்றொரு இடத்திற்கு மாற்றி வைத்தார். அன்றிரவு அவர் ஒரு கனவு கண்டார். அதில் ஒரு அசரீரி கேட்டது. அது இவ்வாறு இருந்தது: ஹோபிஷர், என் பெயரை நீ புனிதப்படுத்தியதால் உன் பெயரை இரு உலகங்களிலும் புனிதப்படுத்தியிருக்கிறேன். இந்த சம்பவத்திற்குப் பிறகு சாதாரண வாழ்க்கை வாழ்ந்த பிஷ்ர் அல் ஹாஃபி ரஹி அல்லாஹ்வின் புனிதர்களில் அவுலியாக்களில் முக்கியமானவராக மாறினார். அஜாக்கிரதையால் மரியாதை குறைவு நிகழ்ந்தவர்களுக்கு கூட ஆசீர்வாதங்கள் தடைபடும்போது வேண்டுமென்றே புனித குரானை இழிவுபடுத்துபவர்களின் இரு உலக வாழ்க்கை எவ்வளவு கசப்பானதாக இருக்கும். ஆகவே மரியாதை செய்ய வேண்டியவற்றுக்கு மரியாதை செய்யுங்கள். அல்லாஹ் நம்மனைவருக்கும் அவன் கற்றுத் தந்தவற்றை மரியாதை செய்யும் பாக்கியத்தை தௌஃபீக் வழங்குவானாக.